சாமிக்கு பெயர் சூட்டும் அந்த ஒரு தருணம் வந்து நடைபெற்றதுங்க. பொதுவாக வெட்டவெளியில் இருக்கும் சுவாமிக்கு என்ன பெயர் முற்காலத்தில் வச்சாங்க அப்படின்ற தகவல் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, திருமுறைகளில் வந்து கயிறு சாத்தி அதில் எந்த பெயர் வருதோ அந்த பெயரை வந்து சுவாமிக்கு நம்ம திருநாமமாக இடுவோம். அப்படி இங்கே ஒரு சிறுமியை அழைத்து நாம் வந்து திருமுறைகளில் கயிறு சாற்ற வைத்தோம். அப்போ அங்கே வந்த பெயர் என்ன அப்படின்னா சிவபுரநாதர். இந்த சாமிக்கு பெற்ற பெயர் என்ன அப்படின்னா சிவபுரநாதர். அம்மனுக்கு சிங்காரவள்ளி அப்படின்ற திருநாமம் வந்து நம்ம திருமுறைகளில் கிடைத்ததுங்க. ஒரு காலத்தில் வெறும் சிவன், வெறும் ஒரு சிவலிங்கம், வெறும் ஒரு மண்ணுக்குள்ளே புதஞ்ச சிவலிங்கம் அப்படின்ற பெயர் மாறி இன்னைக்கு இவருக்கு பெயர் வந்து சிவபுரநாதர் அப்படின்னு தாங்க நம்ம அழைக்க போகிறோம். இந்த திருப்பணிக்கு எத்தனையோ பேர் வீட்டில் இருந்த மாதிரியே உதவி செஞ்சீங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே வேளையில் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு எங்கள் முதுகெலும்பாக இருந்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே மாதிரி எஸ்பி கோட்டை மக்களுக்கு குறிப்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சாகணும். ஏன்னா நிறைய இடங்களில் வந்து சிவனை தொடவே பயப்படுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் சிவனை வந்து ஒரு குழந்தையாக பாவித்து அப்படி ஒரு ஒரு திருவிழா மாதிரி இந்த திருப்பணியை வந்து நடத்தினாங்க. அவங்களுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள்.